ஆ அக்கா எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களாக்கா? பெரிய அக்கா எப்படி இருக்காங்க? அக்கா சாப்பிட்டாங்களா? இன்னைக்கு என்ன சமையல் இன்னைக்கு என் அக்கா வீட்டில்? ஆ அக்கா இப்போ ஆடியோ கேட்டேன், செம்ம மூன்றாம் பிறை படம் எப்படி? அது உண்மைக்கே அந்த பாட்டு உங்களுக்கு உங்க ரெண்டு பேர்த்துக்கு மட்டும்தான் பொருந்தும், சரியாக்கா? ஆனா கடைசியில ஒரு வாக்கியம் சொன்னாருங்க, சுத்தி இருக்க எவனையும் நம்பாதீங்க அரசியல்வாதிகள் அப்படின்னு. உண்மைக்கே அதுதான்க்கா உண்மை. பூரா வந்து தேவைக்கு பயன்படுத்திட்டு ஓடிடுவாங்க. நம்மள மாதிரி உருத்தா யாருமே நிற்க முடியாது. அது மாமாவுக்கு தெரியும், அது பண்ணிடுவாருக்கா. நீங்க இப்போ பேசுனதை அனுப்பிச்சு விட்டேன். ஆ உண்மைக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சுக்கா. ஏக்கா உங்க வீட்டுக்கார்ட்ட பேசுறதுக்கு யார்கிட்டக்கா கேட்கணும்? அவ வருவார், உங்களை பார்க்க வருவார் கண்டிப்பா. ஒரு நாள் உங்களுக்கு ஃபோன் வரும், நீங்க எந்த கவலையும் படாதீங்க, சரியா இருக்கும், சரியா? அவர் மாமாவுமே இப்போ கொஞ்சம் ரொம்ப கொஞ்சம் ஃப்ரீயா இருக்காரு போலக்கா. நானும் பேசலை. இன்னைக்கு நைட் நான் பேசுகிறேன், ஒரு எட்டு மணி ஒன்பது மணிக்கு பேசிட்டு உங்களுக்கு நான் தொடர்பு வரேன், சரியாக்கா?
வந்து பூரா அல்லக்கைகள் பூரா வந்து உங்கள்கிட்ட எவன் நல்லவனா நடிச்சானோ அவன் பூரா இன்னைக்கு உங்ககிட்ட நல்லா சிரிச்சு பேசிட்டு அங்க போய் அவ தப்பானவ அப்படின்னு சொல்லிட்டு போனவங்க தான் அதிகம்.
ம். ம்.
அவரே மாமாவே இருந்தாலுமே யோசிக்கணும். அப்புறம் நான் மாமா அப்புறம் தேவையில்லாம முடியா கூப்பிட்டு நான் கூப்பிட்டு சொல்லி விட்டு போயிருவேன்.
சரி.
ஒழுங்கு மரியாதை இருந்துக்குன்னு நான் சொல்லிட்டு போயிருவேன்.
அது அது சரி, அது அது சரிப்பா.
ஏன்னா எல்லா விஷயமும் எனக்கு தெரியும், சரியா?
இல்ல இல்ல புரியுதுப்பா.
ஆஹ் அப்புறம் நாங்க கூப்பிட்டு சொல்லும் போது அவர் பொத்திக்கிட்டு பேசாம இருக்கணும், வேலையை பாரியா அப்படின்னு சொல்லிட்டு போயிருவான்.
அது சரி.
அப்புறம் யாரும் உங்களை வந்து இருந்து அவங்க அவங்க பொழப்ப பாக்குறாங்க, அவங்க சந்தோஷம் வந்துட்டு போறாங்க, விடுங்க.
எல்லாரும் வந்து ஒரு ஒருத்தனும் கெடுக்கிறதானே நினைப்பாங்க.
நான் சொன்னேன் பார்த்தீங்களா, காசுக்கா பண்றாங்க, அதுக்கா பண்றாங்க. எனக்கு அது இதாயிடுச்சு தம்பி.
என்னங்க அவங்க மத்தவங்க வந்து போல அவங்க பேசுறாங்க வைக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கும் நமக்கு வித்தியாசம் இல்லையாக்கா? நீங்க யாருக்கா?
ம்.
நீங்க எங்க அக்கா இல்லையா?
புரியுது தம்பி.
மத்தவன் வந்து நாய் வந்து காசுக்கு பீட்டிங்கிற நாய்ங்க, அவன் ஒவ்வொரு நாய்கள் வந்து அப்படி பேசுவாங்க.
புரியுது புரியுது தம்பி.
யோசிச்சு பாருங்க. ஆஹ்
பாவம்ப்பா. இப்பதான் உஷாக்கா தான் சொன்னல, உஷா நீங்க கரெக்டா அக்கா இப்ப ஐசியூக்குள்ள போறாங்க, உங்க போன் அடிச்சுக்கிட்டே இருக்கு.
உங்களுக்கு தெரியும் எங்க அக்கா எப்படி என்ன ஏதுன்னு.
கண்டிப்பா.
கண்ட நாய்ங்க தேவைக்குள்ள பேசிட்டு போறேன், ரோட்ல போறேன், ஆயிரத்தை பேசிட்டு போறேன்க்கா.
கண்டிப்பா. சரி.
நமக்கு தெரியும்க்கா. நீங்க உங்க மனசுக்கு என்ன தெரியுமோ என் மனசுக்கு என்ன தெரியுமோ அவ்வளவுதான்.
நிச்சயம்.
அடுத்தவன் ஆயிரம் பேர் ஆயிரம் பேர் பேசிட்டு போறேன். சோ அவன் அவனோட நான் ஒரு விஷயம்னா அடுத்தவன் ஆயிரம் பேசிட்டு போறேன், அவனுடைய நிலைமை என்ன அதை நம்மளும் பார்த்துட்டு அதை நினைக்கவே மாட்டாங்க.
சரி.
அவன் இவன் நல்லவனா கெட்டவனான்றது அவங்களுக்கு தான் தெரியும்.
ம்.
சோ நம்மளும் கண்ணால பார்க்குவோம், அவன் வந்து பக்கா நாய்ங்க.
கண்டிப்பா.
அவங்களுக்கு இது வந்து அடுத்தவங்க வந்து அவன் பேசுறதுக்கு தகுதி இல்லாதவங்க தான் இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்ப்பாங்க.
நிச்சயமா நிச்சயமாப்பா.
சோ அடுத்து இன்னும் கொஞ்ச நாள்ல கொஞ்சம் ஒதுக்கி விட்டாரு இந்த இந்த பாக்கியா பையன் சொல்லி அவனை அடிச்சு மூஞ்சிலாம் உழைச்சு அவன் திருடன்கா, இருக்கிறதுல ஒன்னா நம்பர் திருடன் அவங்க.
இது ம். ஆமா, அவ பாக்கியம் பாக்கியம் பாக்கியம். ம். என்ன பண்ண தம்பி, ஏன் சொல்லணும் தம்பி, அவங்களும் வாழ்றாங்க நம்மள பாரு, அப்பாவிங்களோ கடவுள் எல்லாருக்கும்.
அவன் பயங்கரமான ஆளு. ஆமா.
செல்வம் பேசுகிறேன்.
ஏங்க்கா நல்லா பாருங்களேன், உங்களுக்கு நான் எல்லா விதத்துலையும் நான் உங்களுக்கு உதவி தான் செஞ்சுருக்கேன். ஏதாவது ஒரு விதத்தை உங்களுக்கு கெடுதல் செஞ்சுருக்கேனா? அதை விட்டு போட்டு எப்போ பார்த்தாலும் வீடியோ போடுறது, நீங்கள் அசிங்கப்பட்டு போய்க்கிங்க, என்னையே அசிங்கப்படுத்துறீங்க. உங்களுக்கு உதவிக்கு வந்ததுக்காக அசிங்கமா இது? உங்களுக்கு அறுபத்தேழு லட்ச ரூபா உங்களுக்கு பணம் வாங்கி கொடுத்துருக்கனே, அந்த நன்றி கூட உங்களுக்கு இல்லையா? அறுபத்தி லட்சம் எப்படி ரெடி பண்ணி கொடுத்துருப்பேன் உங்களுக்கு? ம் அறுபத்தேழு லட்சம் எவ்வளோ ஒரு பணம்? கடைசியில் இந்த மனோஜ் எனக்கு நைட் நீங்கள் ஃபோன் பண்ணும்போது என்ன சொன்னீங்க? மனோஜ் வந்து சீமான் சார் மேலே கம்ப்ளைண்ட் பண்ண சொல்கிறாரு அப்படின்னு சொன்னீங்களா சொல்லலையா? ஆ எனக்கு ஏதாச்சும் காப்பாற்றி விட்டுட்டா நல்லா இருக்கும் சாமி, எனக்கு ரொம்ப சங்கட்டமாக இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் பேசுனீங்கல்ல, பேசுனீங்களா பேசலையா? ம் அது நைட்டு விடிய காலம் நாலு மணிக்கு நைட் அடிச்சிங்க, நான் எடுக்கல. விடிய காலம் நாலு மணிக்கு கேட்டால் எத்தனை ஃபோன் வருது அட்டன் பண்ணோம்னா நீங்கள் அதுக்குள்ளேயும் வந்து என்னை என்னை கூட்டி போயிருங்க தம்பி அப்படின்னீங்க. நான் காலைல வெள்ளன வர்றேன் தம்பி, எனக்கு பணம் வேணும் அப்படின்ட்டீங்க. கடைசியில் எவ்வளோ வேணும்னா எனக்கு ஒரு பெரிய அமௌண்ட்டாக கொடுத்த தம்பி, நான் இனிமேல் கேட்க மாட்டேன் அப்படின்னீங்க. ஒரு ரூபா கேட்டீங்க. அக்கா அப்பெல்லாம் இல்லைக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இருபது லட்ச ரூபா கொண்டு வந்து கடைசி இருபத்தி மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கையில் வாங்கிட்டு தானே நீங்கள் ஊருக்கு கிளம்புனீங்க. ஆ உங்கள் அக்கா உங்க கூட தானே இருந்தாங்க, அக்காட்ட கேளுங்க. நீங்கள் போய் சொன்னாலும் அதுவும் கேட்டதுக்கு எனக்கு அக்கௌண்ட்டு கிடையாது தம்பி, நீங்கள் வந்து எனக்கு எப்பயும் போல எனக்கு கையிலேயே கொடுத்துருங்க தம்பி. நீங்கள் நீங்கள் அப் அப்படிலாம் பணம் வாங்கினீங்கல்ல, அதுக்கெல்லாம் அந்த செல்வம் தேவை உங்களுக்கு பணம் தேவைக்கு. இப்போ கடைசி கட்டத்தில் ஒரு இருபது லட்ச ரூபா கேட்டீங்க, நான் அதை ரெடி பண்ணி தரலைன்ற ஒரே காரணத்துக்காக நீங்கள் தப்பாக பேசலாமா? இது எவ்வளோ ஒரு தவறு தெரியுமா? ஆ அப்போ இவ்வளோ நாள் என்ன பணம் வாங்கினீங்கல்ல, இந்த பணத்தை பணம் திருப்பி போடுங்க, போடணும்ல. நீங்கள் ரோசமான ஆள், நேர்மையான பெண்மணி, யாருக்குமே அஞ்சாத பெ பெண்மணினா நீங்கள் என்ன பண்ணணும்? பணத்தை ரிட்டர்ன் போட்டணும்ல. நீங்கள் போடுங்க. அதை விட்டு போட்டு எப்போ பார்த்தாலும் குறையா சொ குறை சொல்கிறத முதல்ல நிப்பாட்டுங்க. உங்ககிட்ட இருக்க தவறை திருத்துங்க. நான் உங்களுக்கு உதவி செஞ்சதுக்காக நான் எவ்வளோ அசிங்கப்படுறது? ஆ இதெல்லாம் தவறுக்கா? எந்த பொம்பளையாலும் பண்ணாத வேலையை நீங்கள் பண்ணுறீங்க. யாரை யாருமே இந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. ஒரு பெண்ணுன்னா அந்த பெண்ணோட புனிதத்தையே நீங்கள் கெடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அது ரொம்ப தவறு நீங்கள் பண்ணுறது. இனிமேல் தயவு செய்து சொல்கிறேன், என் வீடியோவை போடுறதை நிப்பாட்டுங்கக்கா. எனக்கு அசிங்கமாக இருக்குது, ரோட்டில் நடக்க முடியல. உங்களுக்கு உதவி செஞ்சு எனக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்குது. உங்களுக்கு பாருங்களேன், ஒரு கோடி ரூபாய் ஒட்டி பணம் உங்களுக்கு. அறுபத்தி ஏழு முதல்ல, இப்போ கடைசி இருபத்தி மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கொடுத்துருக்கேன். இது யாராவது பண்ண முடியுமா? அந்த உதவி பண்ணதுக்கு எனக்கு ஏதாவது திருப்பி கைமாறு பண்ண நான் ஏதாவது வாங்கியிருக்கேன் நான் உங்கள்கிட்ட? இல்லை திருப்பி கொடுத்துருக்கீங்களா? ஒரு ரூபா திருப்பி கொடுத்துருக்கீங்களா? எந்த காசுமே இல்லையில. அதுபோல் இருபது லட்ச ரூபா நீங்கள் கேட்டீங்க, தரலைன்ற ஒரே காரணத்துக்காக இந்த மாதிரி பழிச்சொல்லை போட்டு என்னைக்கு அந்த பணம் கேட்டு இல்லைன்னு சொன்னோன்னா அன்னையிலிருந்து எனக்கு வர்ற வீடியோஸ் பூராமே என்னை பற்றி தவறான வீடியோ தான் போடுறீங்க. அது வரைக்கும் கரெக்டாக தான் இருந்துச்சு.
அப்ப நம்ம காட்டையும் கொடுக்குறோம், கூட்டையும் கொடுக்குறோம்.
இடியட். நான்.
No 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 bad bad. No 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 no, என் அம்மா வளர்க்காத. மம்மி பாவம், மம்மி பாவம், டாடியும் பாவம். நோ.